குட்டி செல்லங்களா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது skip counting tens up to hundred. ஓகேவா? அதாவது ஸ்கிப் பண்ணி போகிறது அப்படின்னா தாவுதல் அப்படின்னு சொல்லி தமிழில் மீனிங். ஓகேவா? நம்ம ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறோம். எத்தனையா ஜம்ப் பண்ணுறோம் அப்படின்னா பத்து பத்துக்கெல்லாம் ஜம்ப் பண்ணுறோம். ஓகேவா? அப்படி பண்ணும்போது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு அப்படி கிடைக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, லைன் கொடுத்துருக்கேன். லைனில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஜீரோ டு ஹண்ட்ரட் வரைக்கும் டென்ஸாக எழுதியிருக்கேன். ஓகேவா? அப்போ பத்து பத்தா நம்ம ஆட் பண்ணும்போது அடுத்து என்ன வரும்? பத்து வரும், இருபது, அடுத்து முப்பது, முப்பது கூட பத்து ஆட் பண்ணும்போது நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, அடுத்து நூறு. ஓகேவா? இப்போ புரியுதா? இதுதான் தாவுதல். இங்கே பாருங்க பிக்சரை நல்லா, அந்த குழந்தை எப்படி ஜம்ப் பண்ணுது, பத்து பத்தா ஜம்ப் பண்ணுறான். ஓகேவா? நல்லா பாருங்க, ஜீரோலேருந்து டென்னுக்கு போகிறான், மறுபடியும் டென்லேருந்து டுவெண்ட்டிக்கு போகிறான். ஓகேவா? இப்போ புரியுதா? இந்த பிக்சரை பாருங்க. இந்த பிக்சரை கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கவுண்டிங் பை டென்ஸில் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு பத்துன்னு இருக்குது, அடுத்து இருபது, அடுத்து என்ன வரும்? முப்பது, கரெக்ட். அடுத்து என்ன வரும்? நாற்பது, ஆல்ரெடி அங்கேயே இருக்கு. அடுத்து என்ன வரும் சொல்லுங்க? ஐம்பது, கரெக்ட். அடுத்து அறுபது, கரெக்டாக சொல்லிட்டீங்களா? அடுத்து எழுபது, அடுத்து என்ன வரும் யோசிங்க? எண்பது, அடுத்து என்ன வரும்? தொண்ணூறு, அடுத்து நூறு, அங்கேயே இருக்கு. கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த பிக்சர் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. Thank you.